ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு குழம்பும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வாழைக்காய் போட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மரவள்ளி கிழங்கு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மரவள்ளி கிழங்கை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்குறேன். இப்போது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு மூணு விசிலில் மரவள்ளிக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மரவள்ளிக்கிழங்கை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இது கூட ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு.
இப்போ இது கூட வேக வச்ச மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மரவள்ளி கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான மரவள்ளி கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு வாழைக்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், மூணு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட கட் பண்ணி வச்சேன் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காய் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வாழைக்காய் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.